ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கால்களில் ஏற்படக்கூடிய வெரிகோஸ் வெயின் பிரச்சனை. இந்த வெரிகோஸ் வெயின் எப்படி ஏற்படுது, எதனால் ஏற்படுது, இதை எளிய முறையில் எப்படி குணப்படுத்தலாம்? பொதுவாக பார்த்தோம்னா இந்த வெரிகோஸ் வெயின் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம கால்கள் இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்படுது. ஏன்னா இடுப்புக்கு கீழே பார்த்தோம்னா நிறைய பேர் லோயர் லிம்ஸில் பிளட் சர்க்குலேஷன் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்ற ப்ராப்ளம் ஏற்படுது. ஸோ ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்க, கால்களை தொங்க போட்ட மாதிரி நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்க, அதுவும் பெண்கள் நிறைய பேர் பார்த்தோம்னா ஹை ஹீல்ஸ் போட்டு ரொம்ப நேரம் நிற்கிறாங்க, இல்லை இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு ரொம்ப நேரம் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக நம்ம உடலில் கீழ் நோக்கி செல்லக்கூடிய ரத்தம் நமக்கு மேல் நோக்கி திரும்ப வரும்பொழுது அதில் சில ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, நமக்கு சரியாக வந்து மேல் நோக்கி ரத்தம் வரலை அப்படின்னா இந்த மாதிரி வெயின்ஸ்லேயே நமக்கு டீஆக்சிடேட்டட் பிளட் வந்து வெயின்ஸ்லேயே தேங்க ஆரம்பிச்சிடும். இந்த கழிவுகள் நிறைந்த ரத்தம் வெயின்ஸ்லேயே தேங்கும் பொழுது இந்த வெரிகோஸ் வெயின், அந்த ரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்கிறது விரிவடைஞ்சு அதுலேயே ரத்தம் தேங்க ஆரம்பிச்சிருது. ஸோ ஆரம்பத்தில் இது வந்து spider veins or spider lines அப்படின்னு சொல்லுவாங்க. தொடைப்பகுதியிலையோ இல்லை கெண்டைக்கால் தசைகள் இருக்கு இல்லையா, இந்த பகுதிகள்லையோ நமக்கு வந்து லேசாக வந்து ஸ்பைடர் வெயின்ஸ் மாதிரி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நாளடைவில் என்ன ஆகும்னா ரொம்ப பெருசாக சுருண்டு சுருண்டு நமக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். நல்லா விசிபிளாகவே பார்க்கும்பொழுது நல்லா டார்க் கலரில், டார்க் க்ரீன்லேயோ இல்லை டார்க் ப்ளூயிஷ் கலர்லேயோ நமக்கு இந்த ரத்த நாளங்கள் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும். வெயின்ஸ் வந்து நமக்கு சுருண்டு சுருண்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து சிறைநாள வீக்கம் அப்படின்னு சொல்கிறது இதனுடைய தமிழ் பெயர். ஸோ கால்களில் நமக்கு காஃப் மசில்ஸோட வேலை என்ன, கெண்டைக்கால் தசைகள் என்ன பண்ணுதுன்னா சுருங்கி விரியும் போது ஸோ பிளட்டை வந்து மேல் நோக்கி நமக்கு அனுப்புது. ஸோ இந்த கெண்டைக்கால் தசைகள்லேயே நமக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படும் போது தான் வெரிகோஸ் வெயின் அப்படின்ற பிரச்சனை இருக்குது. பெரும்பாலும் சுகர் இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஸோ ரொம்ப நேரம் நின்றுட்டே ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் ஏற்படுது. இதை தாண்டி பார்த்தோம்னா ரத்தத்தில் நிறைய கழிவுகள் இருக்குது, பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குன்னா அவர்களுக்குமே நமக்கு என்ன ஆகும்னா கால்களில் இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை எப்படி எளிமையான முறையில் நம்ம சரி செய்யலாம்? கால் பாதம் வரைக்கும் நமக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும். அப்போ பேசிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா கால்களை உயர்த்தி வச்சுட்டு நம்ம உட்கார்ற மாதிரி இருக்கணும். இப்போ நார்மலாக உட்காரும் போதே நம்ம சம்மணம் போட்டு உட்கார்றதோ இல்லை வஜ்ராசனம் போட்டு உட்கார்றதோ, கால்களை மடக்கி வச்சு உட்காருது. ஸோ இந்த மாதிரி உட்காரக்கூடிய அந்த வஜ்ராசனத்தில் உட்காரும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா கால்களில் இருக்கக்கூடிய நாளங்கள், சிரை நாளங்கள் எல்லாமே வலிமையாக ஆரம்பித்து இரத்த ஓட்டம் நமக்கு சீராக இருக்குது.
தொடர்ந்து நம்ம வேறு என்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணலாம்? இரவு நேரத்தில் உறங்கும்போது கால்களை கொஞ்சம் உயர்த்தி வச்சுட்டு படுக்கலாம். இல்லை காலை நேரத்தில் சில பயிற்சிகள் செய்யும்போது வெரிகோஸ் வெயின் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ படுத்துட்டே சைக்கிளிங் எக்ஸசைஸ் பண்ணுறது, ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து தோப்புக்காரணம் போடுறது, இந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம செய்யும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கால்களை சிரை நாளங்களில் இருக்கக்கூடிய வீக்கமானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது நார்மலாக நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பெயினே இருக்காது. ஸோ பெயின்லெஸ் ஒரு டிசீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நமக்கு வலியே தெரியாமல் இருக்குது இல்லைங்களா? ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நமக்கு வலி தெரிய ஆரம்பிக்கும். அது எந்த ஸ்டேஜ்னா வெயின்ஸ் நல்லா பல்ஜாகி அதுக்கப்புறம் நமக்கு ரத்தம் வந்து அதில் தேங்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் நமக்கு வலிகள் தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் சுகர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமாக இது வந்து அல்சர் மாதிரி உருவாக, கால்களில் புண்கள் உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். இதில் முக்கியமாக நம்ம என்ன பண்ணலாம், சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. இதில் முக்கியமாக மருதம்பட்டை குடிநீர் அல்லது மாவிலங்கப்பட்டை குடிநீரை பயன்படுத்தலாம். இது இரண்டுமே நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றக்கூடியது. ஸோ கழிவுகளை அகற்றி நம்ம உடலில் நிறைய மாற்றங்களையும் இது வந்து கொண்டு வருது. ஸோ கழிவுகளை அகற்றுது அப்படின்னு சொன்னால் இந்த மாவிலங்கப்பட்டை குடிநீரை நம்ம தினம்தோறும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னலாக சில தைல வகைகளை நம்ம பயன்படுத்த போகிறோம். இதில் வந்து முக்கியமாக பார்த்தோம்னா சிவப்பு குக்கில் தைலம் அப்படின்ற ஒரு தைலம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இந்த சிவப்பு குக்கில் தைலம் காலில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வெந்நீர் ஒற்றடம் கொடுக்கணும். ஸோ இந்த சிவப்பு குக்கில் தைலம் காலில் அப்ளை பண்ணிவிட்டு தினம்தோறும் நம்ம வந்து இந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருக்குது இல்லைங்களா, இதையுமே வெது வெதுப்பாக நம்ம வந்து கால்களுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தாலும் வெரிகோஸ் வெயின் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தினம்தோறும் காலையில் இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெரிகோஸ் வெயின் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா இரத்த சுத்தி சூரணம் அல்லது இரத்த சுத்தி கஷாயம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ கழிவுகள் வெளியேறும் பொழுதே இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளமும் நமக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா இந்த ரத்த சுத்தி கஷாயம் தொடர்ந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரத்த சுத்தி கஷாயம் எடுத்துடணும். 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இதை கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி தினம்தோறும் இதை உணவுக்கு பின் நம்ம குடிச்சிட்டே வரணும். ஏன்னா உணவுக்கு முன் நம்ம ஒரு சிலர் எடுக்கும்போது வயிற்று பகுதியில் அசிடிட்டியோ அல்சரோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உணவு நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிடங்கள் முன்னாடி குடிக்கலாம். அல்லது உணவு எடுத்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நம்ம கால்களில் இருக்கக்கூடிய வெரிகோஸ் வெயின் குணமாவதற்கும் இந்த ரத்த சுத்தி கஷாயத்தை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவில் வெரிகோஸ் வெயின் இருந்தால் அதை ஈஸியாக எப்படி சரி செய்யலாம், இயற்கையான மருத்துவ முறையை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.